தட்டிய அடிக்கவா.
சேட்டக்கார பையன் உனக்கு சங்கட்டியே அடிச்சு வரான்.
ஏ கையில கிள்ளி அவந்துராமடா, அவனை சொல்லி போயிட்டா. வெவ்வேறு எச்சப் மாடு மாதிரி. ஆட முண்டை சட்டியில எத்தனை ஓட்டியா?
சாமி எத்தனை ஓட்டம் இருக்கு?
ஏய் இவ பேயாடி வர்றாள் இல்ல, தலை குளிச்சுட்டு மசுரை காய போட வர்றாள் அவ. வாத்தா வா,
உட்காருமா சாமி, உட்கார சொல்றாங்களா?
அவர் எதுக்கு என்னை கூப்பிடுறாரு?
அதுக்குதான் அதுக்குதான்
அவரு அவர் அப்பா அம்மா விளையாட.
மணி எத்தனை? இந்த நேரம் தான் கிளம்பு.
அவர் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு.
யாரு? ஐயோ புடுக்கு அடிக்கிறவரு
மண்டி ஓட சொல்லுப்பா.
சாமி.
என்ன என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு?
என்ன என்ன நினைக்கிது ஏதேதோ நினைக்கிது, வண்ண வண்ண தோட்டங்கள் அஞ்சு ரூபா, ஏ வட்டப்பட்டு பறக்குது அஞ்சு ரூபா. ஏ என்ன என்ன ஏதேதோ ஏ ஏதேதோ நினைக்கு, வண்ண வண்ண தோட்டங்கள் அஞ்சு ரூபா, ஏ வட்ட வட்டு.
நினைக்கிறது
அட அந்த ஓனே இந்த தண்டி ஆலமரத்துல ஏறிட்டானே.
அவன் அவன் வந்து ஐஸ் வியாபாரம் பண்ணானா, திடீர்னு அமுக்கிட்டு ஓடிட்டான்.
ஏ இந்த பொம்பளை முத உட்கார வைக்க சொல்லு. ஏன் மூலமா
உட்காருவேன் நான்.
உட்காருமா உட்காருமா உட்காருமா, நேராச்சு.
தம்பி மிஸ்டர் பாடி சார்.
நான் நான் சேலை தூக்கிறேங்க.
ஐயோ
ஏ நல்லா தவளை தவளையா இருக்காங்களடா. ஏ
கால்ல விழுடா, அப்பதான் உட்காருவேன் நான்.
ஏய்
நீ முத கால்ல விழுடா.
ரோல் கேமரா வயிறு எதனா பிடிக்க உட்கார
ஏ கொஞ்ச நேரத்துல கொண்ட அடி ஒரு சாக தெரிஞ்சானே மருதமணி. டேய் அவனை பிரிச்சு விடுறா. போடா போ முண்டை.
விட மாட்டேங்கிற
கொஞ்ச நேரத்துல டேய் வாங்கடா இங்க. டேய் உட்காரலாம். என்ன சொல்ற?
சாமி.
ஏ உங்க மொத்த மெட்ராஸ் ரவுடிடாவ.
ஓ இருங்க இருங்க இருங்க
அத்தி இவ முடி பிரிங்கி மாதிரி இருக்கப்பா.
சாமி. அவங்களுக்கு
அத்தி எச்சி வடிச்சு விட்டானே.
மறுபடியும் உள்ள போச்சு.
அது பழம் கேக்குது. மணி எத்தனை இந்த நேரத்துக்கு பழம் கேக்குது சாமி.
சாமி ஏக்கல, அதை முத உட்கார சொல்லு அவளை.
உட்காருமா.
ஐயா ஐயா சாப்பாடு
அம்மா அட உட்காருமா.
சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ள போகையில,
சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ள போகையிலு
சேதுபதி கடலுக்குள்ளே இந்த செவத்த புள்ள போறலாம்.
போராடா.
ஆட்டாதம்மா ஆட்டாத, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஆகாதம்மா ஏ ஆகாதம்மா ஆகாது, ஆட வந்து மறு ஆகாதி. எவனாவது வலிக்கு விழுந்து இப்ப செப்ப இறங்க போகுது. அந்த யானை குட்டி மண்டை என்ன போக சொல்றான். ஹலோ ப்ரோ, வண்டி ஓட சொல்லுங்க ப்ரோ.
ஏன் கூட இவனுக்கு உன்னைய தான் போட சொல்றாரு, நீ போடு.
வண்டியை போடுமா. ஏய், நான் கொண்டு எதுக்கு ஐஸ் வாங்குவா?
தம்பி
பிங்கு மண்டையா, அங்க சொல்லு, நான் என்ன சொல்றேன் இங்க சொல்லு.
உட்காரத்தா, உன்னை விரட்டுறேன்.
என்ன நீ யாரியா விரட்டுறதுக்கு? ஏன் ஊருக்கு வந்து என்னையவே நீ விரட்டுறியா? சொல்லு
ஏ ஏற்கனவே என்னடா துவரம் குடிச்ச வட்டிக்கு விட்டவன் போல அடவ
சொன்னதா
ஆங்காரமா பேசுறாவ.
சொன்னா பாத்தியா?
என்னது?
அங்கிட்டு போனா கோடாங்கி அடிக்கிறேன், இங்கிட்டு வந்தா பேய் அடிக்கிறா.
சொல்லு பிங்கு மண்டையா, நீ சொல்லு.
அடே உட்கார சொல்லுங்க ப்ரோ.
ஏன் உட்காராம உங்களுக்கு வேலை செய்யாதா? இல்ல உழுக்கு உட்காருங்க, அவங்க வாட்டுக்கு நின்றுட்டு
கெஞ்ச சொல்லு, கெஞ்ச சொல்லு, அப்பதான் உட்காருவே.
சாமி நீ கஞ்சுங்க.
எப்படி சொந்தக்காரி எங்க விட்டு கட்டிக்காரி,
எப்படி சொந்தக்காரி எங்க வீட்டு கட்டிக்காரி?
எப்படி சொந்தக்காரி எங்க விட்டு கட்டிக்காரி. என் ராசாத்தி, என் ராஜாத்தி, என் தங்கம் உட்காருங்க.
ராதாட்டி இல்ல, உங்க பேர் ராதாட்டி இல்ல.
நீ மூடு, பெரிய டைலாக் மயிர் உட்கார. மசுரை நீக்கி விடு.
தொழில மறைச்சு கேக்குறாப்ல.
தலைவா இத்தனை நாள் எங்க இருந்த?
ஏப்பா நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போடா. அவர் எங்க இருந்தாரு? அவரே முடியாம திர்றாரு. என்ன பெரிய ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் ஆயிருந்தேன், எங்க இருந்தாரு எங்க இருந்தாருன்னு.
ஏய், பேய்க்கு ஊதுபத்தி வாட பிடிக்காத, அமர்த்தி வைக்க சொல்லு.
தம்பி தம்பி தம்பி
அதுக்கு பத்தி பிடிக்காதான், சுருட்டு வேணுமா?
அந்த மசுரை நல்லா நீக்கி விடுங்க.
இருங்க, நான் நீக்கி இவன் நீக்க சொல்லிட்டு வேற வச்சிருவேன், என்னைய விட்டுட்டு போயிருவேன்.
கைய வைக்காத மேல, கைய வைக்காத. என்னடா சொன்ன, என்னடா சொன்ன?
அத்தா கொஞ்சம் என்ன நல்லா பாடுறா.
தங்கச்சிய செல்ல மகன்.
நீ எதுக்கு பக்கத்துல வர? போடா போத.
போடாங்க பாருடா, போடாங்க பாரு,
ஏன் அவரை பார்த்து நான் லவ் பண்ண போறேனா?
போடாங்க பாரு.
ஆ செல்ல மகன் சொல்லுங்க.
ஏய், பக்கத்துல வராத, எச்சு தெரிக்குது, போறியா இல்லையா? பக்கத்து
உனக்கு எதுவுமே
காத்து அடிச்சிருச்சு கருங்குரங்கு செவந்துருச்சு,
அடிச்சிருச்சு.
காத்து அடிச்சிருச்சு கருங்குரங்கு செவந்துருச்சு. அப்படி போறீ ராசாத்தியே.
என்ன ஜேசிபி பெரிய பக்கெட்ல மண்ணள்ளிட்டு வர்ற மாதிரி தள்ளுறேன் அவன்.
அவனை எந்திரிக்க சொல்லுமே.
இரு, நான் நான்
சித்தி மயன் மச்சனை, எங்க சித்தி மயன் மச்சினை என் தங்கச்சி ஆட்டியிருக்கு.
அண்ணா அண்ணா இங்க என்ன நடந்தாலும் உட்கார முடியல வருங்க.
கலைஞர்கள் தான் பெரிய
சாமி என்ன சொல்லி சாமியா இருக்கிய, சின்ன சாமியா இருக்கிய.
என்னடா சொன்னேன்?
சாமி பூ போட்ட சட்டி போட்டிருக்காரு.
சாமி இனிமே பேய் ஆடாது.
ஏன்
நீ முத நகர்ந்து உட்காரு.
அது தெய்வத்தை பார்த்து லிங்கத்தை பார்த்துருச்சு. லிங்க சிவபெருமான பார்த்துருக்கு.
டோரிமான் பொம்மல்ல இருக்கு சட்டியில.
ஆட்டத்தை பா.
பாத்தீங்களா லிங்கம்
அண்ணே சாமி கிட்ட மண்டி போட்டு போகுது, என்ன பண்ண போகுது?
சைடு பார்வதா
ஐயா புசு புசுன்னு இருக்கியா என்ன?
முடிய முடிய முடிச்சு பிச்சு
டெய்லி இதே நாடா வைங்க, இதே நாடா வைங்க.
ஏன்
நமக்கு நல்ல சீன்.
என்னடா சொன்ன களவாணி பேர உள்ள வாடா.
அதுக்கு நல்ல சீனாம்டா.
உள்ள வந்தானா உள்ள வந்து
உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறேன்னு சொல்லி
ஐயா அதான் அதான் என்ன ஒரு மிதி மிதிப்பியா?
காலு வரும்டா.
உன்னை ஏற்கனவே மிதிச்ச மாதிரி தானே இருக்கு.
நீ வேற பணம் கொட்ட மாதிரி.
நான் தாண்டா மூத்தாரு.
மிதிக்கிற மாதிரி என்ன காலத்துக்கு மிதிதான்.
அம்மா நீ என்ன மிதிக்க வேணாம்.
மொகரைய பத்தியா? மொகரைய
ஜெய வரையா நீ என்ன மிதிக்க வேணாம். நீ காலை மட்டும் தூக்க, நான் ஊண்டி சட்டால் சட்டால்னு
இப்படித்தான் அவன் சொன்னா அவனை கொண்டு போட்டேன். அடுத்து இவன் சொல்றான் இவனை கொல்லாம விட மாட்டேன்.
சொல்லாத.
யாரை கொண்டு விட்டீங்க?
என்னடா பேசுற? என்னடா பேசுற?
சாமி நான்
ஏய் ஓமக்குச்சி இங்க வாடா, வாங்க ப்ரோ.
இங்க வாயே.
ஏ வா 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 வா.
நீங்க சொல்றீங்களா சாமி?
இந்த பழக்கம் எனக்கு வேணாம், நான் அப்படி இன்னைக்கு மாத்திரை வரல.
எந்த பழக்கம்? என்ன சொல்றீங்க?
அண்ணா என்ன மாத்திரனே?
தம்பி நீ இங்க வாவே, உன்னையத்தே தேடிக்கிட்டே இருக்க. இங்க வாடா, நீ இங்க வாடா. காட்டு வழி போகாத, கண்டத அடிச்சிருமா.
காட்டு வழி போகாத கண்டத அடிச்சிருமா.
காட்டு வழி போகாத, ரோட்டு வழி போகாத, ரோட்டு வழி போகாத. தாத்தா தாத்தா தாத்தா, ஏ ரோட்டு வழி, ஏ காட்டு வழி. பேய் வரட்ட வந்தவனை கராட்டை ஆடுறான்டா அவன்.
ஏய் பத்தி வச்சு சொல்றாடா.
ஓடியா பக்கத்துல வந்த
ஏய் இவ தீ கொளுத்தியா இருக்காடா. தீ கொளுத்தி தீ கொளுத்தி.
என்னடா சொன்ன? ஏய் வெளுத்தி, நீ என்னடா சொன்ன?
ஏய் குளிச்சிங்கிறாடா.
ஏய் நான் எப்படா சொன்னேன்?
ஐயோ கெட்ட வார்த்தை.
பிச்சு புடியா உன்னை.
வா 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 வா. என்ன சாமி பகவதி அம்மா.
சாமி, நீங்க உங்க வீட்டுக்காரங்க.
ஆ பகவதி அம்மா தான், பகவதி அம்மா தான்.
என்ன சொன்ன சொல்லு சொல்லு. நான் எதுக்கு வந்து உட்கார்ந்திருக்கேன்?
எண்ணி நீயும்
நான் எந்திரிக்காது.
அட ஏன் சாமி படுக்கிட்டு நீங்க சத்தம் போட்டுக்கிட்டு நைவா பேசுறான் பாருங்க. நம்ம இந்தியாவில் இப்படி பேசி இப்படியா போக வேண்டியதாரு.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
நிலா காய முண்டை நீ தான் காயிற.
நெஞ்சில் பாயுது
நிலா காயதான்
காமன் வீடு பானம். பக்கத்துல வராத சுட்டுப்படியே ஓடிக்க
அது சுட்டா பரவாயில்ல. அவன் பெரிய புண்ண நோக்க பாக்குறேன். அண்ணே வணக்கண்ணே.
அடிக்கு அடிக்குது குளிரு.
அது சரி, அது சரி.
அவுதாரி அவுதாரி.
என்னடா சொன்ன?
ஐயம்காரிடா. அம்மா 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 கோச்சுக்கிறாங்க.
மாசி மாசாளான பொண்ணு மாமன் உனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் உனக்கு தானே.
ஓயே ஓயே
ஆ
மனசுமே.
ஆ
அரே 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 நிறுத்துங்கடா. அவன் என்னைய நோங்குறான்டா மயிறு.
பையனா பையன் பல்.
முல்லை பூங்கொடி கொம்பை தேடுது.
அதுக்குதான் இப்ப ஆபத்து வரும்.
எந்த கொம்ப தேடுது? கம்ப தேடுதா?
ஏய் இப்படிதான் ஒருத்தன் ரொம்ப
கொம்ப.
யாரு உன்னை பின்தொடர்ந்தா, எவன் உன்னை புடிச்சா நடி.
டார்ச்சர்.
யாரு உன்னை பின்தொடர்ந்தா, எவன் உன்னை பிடிச்சானடி?
நாலு பேர் வந்தாங்க.
போய் டைரியை பார்த்துட்டு வர்றியா?
தயவு செய்து நான் வரல.
ஆ நாலு பேர்ல ஒரு ஆளுக்கு மண்டையில முடியல, எனக்கு தெரியும், நான் பார்த்தேன். ஒரு ஆளுக்கு மண்டையில முடியல.
அவன் யாரும் தெரியும் எனக்கு தெரியும். இந்த திருமுட்டி
ஏ அடே வள
என்னங்க
வேற வேற ஆளு ஒரு ஆள் சேவிங் பண்ணி இருந்தானா?
என்னங்க என்னங்க, ஒருத்தனுக்கு வாயில இது இருக்கும்.
சேவிங் பண்ணாலும் ஒரு ஆளு. அப்ப நான் தான்.
காயில
அப்புறம் இன்னொரு ஆளு சங்கோட தெரிஞ்சாரு.
ஏய் எனக்கு சங்கே கிடைக்கல, சங்கோல தெரிஞ்சா.
நான் சொன்ன அடையாளம்லாம் யாரும் தெரியுதா?
யாருத்தா
இந்தா இவங்க நாலு பேர் தான் வண்டியில வரல புடிச்சாங்க.
உன்னை பிடிச்சாங்களா?
ம் எனக்கு இது வேணும், அது
உனக்கு என்னடா வேணும் தங்கம்?
இந்த தாரு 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 தாரு.
வேணும்.
தம்பி நீ போய் கோல்கட்டை எடுத்துட்டு வா.
கோல்கேட் எதுக்குடா?
பல்லு வலை கிட்ட நான் எதையுமே கொடுப்பேன் செய்வேன்.
என்னடா நீ கொடுக்க போற?
எதா இருந்தாலுமே வந்து
இது வேணும்னு இல்ல இது.
அது இல்ல, அது எனக்கு
ஐயா,
சம்பளம் தர மாட்டேன். ம்
இந்த வார்த்தையை முன்னாடியே சொல்லிதான் நான் நானாவது சொல்லி இருந்திருப்பேனே.
அப்படியே இறங்கிடுறானே.
அக்கா
அது வேணும் இது வேணும் எது உனக்கு வேணும் முடி.
அது வேணும் இது வேணும் எது உனக்கு வேணும் முடி?
அது வேணும் இது வேணும் எது உனக்கு வேணும் முடி.
ஏ கத்தாதீங்க.
நோட்டு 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 எடுத்து எழுது, நோட்டு எடுத்து நோட்டு எடுத்து
அந்த அம்மா மெட்ராஸ்ல இருந்து வந்த பேய் சிட்டை போட சொல்லுது.
எழுது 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 நோட்டு எடுத்து.
சிட்ட போடவா? டேய் வேமா, அது கேட்கற பூரா எழுதி வைப்பா, வெள்ளிக்கிழமை அதை கொடுக்கணும்.
ஏய் எழுதுறியா? உன் வீட்டுக்கு வருவா. ஏன்டா டேய்
அதான் ஐயா என் வீட்டுக்கு வர ஏற்கனவே ஒரு சனியனை வச்சிருக்கேன்.
ஏய் ரவுடி
அட பாவி டேய்,
சனியனா? ஏன்டா பொண்டாட்டி எல்லாம் பார்க்கணும் சனிய மரியாதை.
இல்ல இல்ல அட அம்மா இரு இரு இரு. சனி என்ன சிவ சனி என்னடா சொல்ற?
என்ன என்ன என்னடா வார்த்தை சொன்ன? என்னடா வார்த்தை சொன்ன? என்னது?
சனி என்ன சிவபெருமான் பெருமான்.
நீ என்ன சொன்னீங்க? நீ நீ என்ன சொன்ன? நீ
சனிக்கிழமை வான்னு சொன்னாடி லூசி சிரிக்கி.
ஏய் நீ என்ன அமைதியா உட்கார்ந்திருக்க?
உட்காரு அம்மா உட்காருமா.
கள்ளப்படப்படவே
முட்டி கருமுட்டி
ஐயா, அங்கிட்ட அங்கிட்ட கிளம்பிருச்சுனே. மயில மேகாட்டு பூடையில கதை ஒண்ணு நடக்குதம்மா.
அம்மா காட்டு புலி ஒண்ணு காயம் பட்டு போச்சு, காரணம் நீ சொல்லம்மா. அம்மா
வாயில புகை வருது. சூரக்காரியே அத்தா தாயே, சூளக்காரியே அத்தா தாயே, எக்குச்சி மயில மேகாட்டு பூடையில கதை ஒண்ணு நடக்குதம்மா.
அம்மா.
காட்டுப்புலி ஒண்ணு காயம் பட்டு.
ஏய் இந்த மாட்டை முத புடிச்சு கட்டுக்கடா. டேய் டேய் மருதமணி, அடே
உட்காரு உட்காருங்க.
மருதமணி, அடே இவ எதுக்குடா ஆடுறேன்?
கத்தாங்க கத்தாங்க சாமி மறுபடியும் பிடிக்க சொல்லுங்க, சூப்பரா இருக்கு.
ஏய் இது பேயா பான்ஸ் பான்ஸ் பவுடர் விளம்பரமாடா?
அது இல்ல, அது என்ன சொல்லுதுன்னா வந்துட்டு போங்க வந்துட்டு போங்கன்னு சொல்லுது.
சப்பு சப்புன்னு அடிக்கிறாடா என்னடா?
எங்கடா அந்த குஞ்சுமணி மருதமணி?
தம்பி தம்பி மருதமணி போய் இந்த மாட்டை பிடிச்சி கட்டுங்க. போ.
அது மாடு குத்து மாடா இருக்கும் இருக்கு நம்மளுக்கு.
மாட்டு உரிமையாளர்கள் மாட்டை கால் கலப்பி பிடிக்கவும்.
எத்த தண்டி புள்ள வருது, எதுக்காக இங்க வருது?
எத்த தண்டி புள்ள வருது, எதுக்காக இங்க வருது?
ஐயோ நீனாடா?
உன் துணி போடா என்கிட்ட. ஏய், யாரா கூப்பிட்டது? யாரா என்ன கூப்பிட்டது?
ஏ கீரை முண்டை, அந்த முண்டையை உட்கார சொல்லுங்கடா.
ஏய், இவன் தான் என்னைய கூப்பிட்டது.
ஏ அவ இப்போ ஆடி வந்தது பியூட்டி பார்லர் வந்த மாதிரி இருக்காடா மசுறு மசுரமா.
எவன்டா கூப்பிட்டா? அடங்கு அப்பாடா.
இந்த சாமி
ஏ அவளை மண்டி ஓடு.
ஏய், நான் மண்டி போட மாட்டேன். என்கிட்ட தான் எல்லாரும் மண்டி போடணும். ஏய், என் அகராதியிலே கிடையாதுடா. ஏய், போடுறா, போடுறா.
அம்மா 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 தஞ்சாவூர் சாமி, புதுக்கோட்டை சாமி மண்டி வடவும் அலத்தில் வந்த ஓட்டுநர்கள் வண்டி ஓட சொல்லவும். நாங்கள் அண்ணன் காணா மூணா மருதமணி அவர்கள் கைலி அவுக்கவும். டே அவுத்துட்டு வேற பேண்ட் கட்ட சொன்னேன், நீ வேற வேலை பார்த்துட்டாம.
ஏய், என்ன கூப்பிட்டவன் எவன்?
ஏய் அவன் இவன் சொன்னா அரைஞ்சு உரிய மயிர் மாலை.
ஏய், யாரா நீ? யாரா நீ?
ஏ என்ன ப்ரோ
யாரா நீ?
சென்னை போய்
ஏய் மருதமணி, யாரா அவன்?
சென்னை போய்.
நான் பாட்டுக்கு செவனே நாங்க உட்கார்ந்திருந்தேன்.
ஏய் அவளை மண்டி இது.
ஏய் மருதமணி, நீ சொல்லு, நீ சொல்லுடா, நீ சொல்லுடா,
ஏய் மற்ற நேரம் மட்டும் கட்டி பிடிக்கிறடா மயிர் மயனே, போய் இது பண்றா
சொல்லுடா,
போடா.
சொல்லுடா.
ஐயோ ஐயோ அடிக்காதீங்க அடிக்காதீங்க, என் தங்கச்சி வாழ்க்கை போச்சு. என் மச்சினன் இதை பிடிச்சிட்டாளுங்க.
ஏய்,
என் தங்கச்சி வாழ்க்கை போச்சு.
ஏன் மருதமணிக்கு வயிறுல முளைச்சிருக்கு?
அது புடையா பாம்பு புடைக்குது.
கண்ணை திறக்கணும் சாமி,
ஐயா பொடிக்கணும் சாமி.
திறக்கணும் சாமி, கைய கொடுக்கணும் சாமி, வானம் பாக்குற பூமி சேர்ந்து விளக்கணும் சாமி. கண்ணை மோந்து பார்த்துட்டு அதோட செத்து போ.
Out Maruthamani out, two point.
நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வாங்களேன், கொஞ்சம் உட்காரு உட்காரு.
அண்ணே சொல்லுங்கண்ணே,
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் காசு கொடுத்து கூட்டு வந்தது எல்லாமே நான் தான். ஏ இருடா
நாங்க எதுக்கு கதம்பத்துக்கு வரோம் தெரியுமா? நான் தான் கதம்பம்னா ரெடியா இருப்பேன். அந்த ரெண்டா சீன் ஒரு மணிக்கு மேல கட்டி பிடிக்கிற சீன், அதுக்கு தான் இந்த கூட்டமே முதல்ல ஓடி போயிட்டாங்க, மறுபடியும் வந்துட்டாங்க எல்லாம். நான் வந்து வெறும் மாதிரியே பார்த்தாங்க என்ன. இப்போ எல்லாம் அந்த கட்டி பிடிச்சி சீன் மெயினாக போயிட்டு இருக்குண்ணே.
இரு, நீங்கள் ரெண்டு பேரும் எல்லா வேலையும் பண்ணிட்டீங்க, நான் செக்யூரிட்டி அடங்கி வாங்கடா.
ஆனால் நீங்கள் செக்யூரிட்டியில் ரூம் பாய், ஆ செக்யூரிட்டினா பாதுகாக்கிற ரூம் பாய்னா
ஏய் அவளை ரெண்டு பேரும் என்னடா பண்ணுறாளுங்க?
அவளை கலந்து பேசுகிறாள், எவனை கெடுப்பான் என்ன செய்வோம்னு. எவன்
வர சொல்லுப்பா, அந்த அந்த குண்டு பைய கூட்டுவா.
முருகா அல்ல கோடாங்கி, நீ பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழணும் ஐயா.
ஐயா கோடாங்கி நல்லா இருக்கும்.
இது மாதிரி லேடிஸே டெய்லி கூட்டி வந்து ஆளு கொண்டு பிரிச்சு விடணும். ஆண்டவரே பகவதி அம்மா கர்த்தரே ஆசீர்வதிக்கணும். அல்லோலியா ஜெபிக்கிறோம். எங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. மாதா கருப்பா வேளாங்கண்ணி பிள்ளையார் ஐயா.
அட பாவி, வேளாங்கண்ணில
இல்லையோ
வேளாங்கண்ணியில் எதிர பிள்ளையார் ஐயா.
வேளாங்கண்ணி நேரம் பிள்ளையா
அன்னைக்கு நான் கண்ணின்னு போட்டு
எல்லா சாமியும் நம்ம சாமி நல்லா தான் பண்ணுறான் தம்பி.
இருக்க
அவளுக்கு என்னடா பசியர் வந்த ஒம்பளை மாதிரி இருக்காளுக.
குடுக்கறதுக்கு இருக்க தூங்கிக்கிட்டு இருக்காரு ஒப்பனை ஒளிய.
ஏ அது குண்டு பைய கூட்டுவா.
சீக்கிரம் செய்யுங்கடா.
சீக்கிரம் செய்யணுமா? ஆறு அடிடா.
டேய் அதை ஒன்று இழுத்துட்டு வாடா.
அண்ணே நீங்க நடைய துறக்க சொல்லுங்கண்ணே.
ஏன்டா அது என்ன கோயில் நடையா? இங்கே வரு.
பாத்தீங்களா மருதமணி, இந்த வண்டிக்கு நீங்க தான் டிரைவர், இந்த வண்டிக்கு நான் தான் டிரைவர்.
நானு
நீங்க வந்து நீங்க வந்து கண்டக்டர் விசில் மட்டும் தான் அடிக்கணும்.
நீ உக்காந்து பாரு. ஓ தலையெழுத்தே அதானடா, எல்லாரையும் செய்ய விட்டு வேடிக்கை பாக்குறேன்.
நீங்க சீட்டு போடுங்க, சீட்டு போடுங்க.
ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு போட்டு பாத்தியா? ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு
அவங்க பேசுறாங்க. அந்த ஆளு ஓக்கற, நீனு ஓக்கற, நானும் ஓக்கற. ஆக்கு பக்கற, நீக்கு பக்கற, நீக்கு பக்கற, நானு ஆக்கு பக்கற, நீக்கு ஆக்கு பக்கற, ஓக்கற, நானு நானு ஓக்கற, நீக்கு பக்கற, நீக்கு பக்கற. திருக்கால சாப்பிட்டேன் தெரிஞ்சிருச்சுடா.
அவன் தப்பு தப்பா சொல்றான். அவனால செய்ய முடியாது, வாயில சொல்லட்டும்.
யாரு அம்மா? நான் ஏற்கனவே காங்கிரீட் மிஷின் ஓட்டினாரு. இப்ப மிஷின் கெட்டு போச்சு, சல்லி தள்ளிருச்சு.
என்னடா சொன்னேன்?
ஒன்னு
வாக்கு பாக்கு வெத்தலை பாக்கு.
ஏய் ஏய் இந்த மேடையில் முனி ஓட்ட உண்மையில இருக்குடா. இவங்க பூராமே லூசாடா. என்ன என்ன புறக்கம் செய்யற?
இது பெரிய பாவம், இந்த நேரத்தை கத்தப்படாது தம்பி. நீங்க முடிச்சிட்டு விசில் அடிங்க.
மருதமணி மருதமணி மருதமணி.
மருதவா
சம்பளத்தில் எண்ணூற்றம்பது ரூபா பிடிக்கப்படும்.
ஏய் ராதா, இந்த சீனு வேணான்டான். இவன் தான் கட்டி பிடிக்கணும்னு வர சொன்னான்.
தம்பி உங்களுக்கு அறுநூத்தம்பது ரூபா பிள்ளாயிருக்கு உங்களுக்கு.
ஐயா, இந்த பையன் முகத்தை பாருங்க, செஞ்சிருக்க மாட்டாயா?
அவன் மூஞ்ச பாரு, அது மாதிரியே இருக்கு.
ஐயா அண்ணே அண்ணா பெட்டிக்காரண்ணே, நீ ஏன்டா அழுகுற மாதிரி இருக்க?
அதே போல பொடி பையன்.
இவன் முகத்தை பாருங்க.
இங்கே ஒரு பேனு வாக்குற ஆளுங்க இங்கே.
ஐயோ,
ஐயோ,
வேன் என்ன எல்லாமே. அம்மா நம்ம
டேய் நீ எங்க வந்து ஏந்திர?
சார் பூசாரி சார், இங்க கம்பி குத்து.
அண்ணா நம்ம வந்து அண்ணா நான் பெரிய இன்ஜினியர்கிட்ட வேலை பார்த்தேன். பட்டி பார்க்கறது, பாலிஷு எல்லாம்.
இந்த இத மூடுங்க, இத மூடுங்க, இத ஐயோ சட்டி.
ஐயோ, நாட்டில் ஒருத்தனுக்கு
ஏ இவன் பேய் இல்லடா, செக்ஸ்.
செக்ஸ் இல்லை. அவங்க கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. அவங்க லேடிஸ் கண் அந்த பிங்கர்
லெது லெது லெது
லேது லேது லேது.
லேது சம்பேஸ்தானோ பை தும் சே.
ஏய் துமாரா பெதரா பெதரா தான் டவுன் லாக்.
ஓ டோருக்குள்ள போய் கதவை சட்டி அடிக்கிறது வராப்புல. Okay thank you.
இல்ல ப்ரோ, இதை அங்கிட்டு இது பண்ண சொல்றா.
ஆ அதான் இந்த ஒரு நாளைக்கோட மாத்தி விட மாட்டியா?
ராதா பப்பிஸ்தானுடா.
எப்பா
பாகிஸ்தானும் லாக் லாக்.
எவ்வளவு நேரம் நான் செய்வீங்க? சீக்கிரம் செஞ்சுட்டு விடுங்கடா.
ஏ எல்லாம்
ஐயோ பேய்க்கு வெறி பிடிச்சிருச்சுனே.
என்ன வேணும் எது வேணும் எனக்கு உனக்கே வேணும் மடி.
என்ன வேணும் எது வேணும் எது உனக்கு வேணும் மாடி.
என்ன வேணும் எது வேணும்?
என்ன வேணும்? அத்த மகளே மருதமணியோட போயிட்டியே. ஏய் இதுக்கு சூப்பரா இல்ல.
ஏ இவன் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டானடா.
ஏய் இதாயா கோலடி, கோலடி புடி கோலடி.
அது புடி குஞ்சா போச்சுடா.
எங்க எல்லாமே புடி கொஞ்சம்.
சாமி எனக்கு ஒரு சீனு கொடுங்க சாமி.
நீ இங்கிட்டு வாவேன், நீங்க நாலு பேர் இங்க வா, நீ போய் எட்டில உக்காரு, நீ போ, மூடிட்டு போ. ஏய்
ஏய் எல்லாம் படுத்து படுத்து விளையாடலாம்டா. டேய் எல்லாம் படுத்து படுத்து விளையாடலாம். செத்து செத்து விளையாடுவோம். வாங்க வாங்க செத்து செத்து வா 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 வா.
அப்ப நீங்க வீட்டுக்கு போப்பா. ஏய் கத்தக்கூடாது.
வாங்க வாங்க எல்லாரும்.
அடி கத்தாடி உட்கார வழி கத்தாடி.
என்ன
ஏய் இது ரெண்டையும் கொண்டு உள்ள விட்டு வா. வெள்ளிக்கிழமை வந்து மறைச்சு கட்டுறேன், உள்ளவோ.
ஏ போவா.
என்ன வேலை பார்த்துட்டு மயிர் மகளை.
என்னடா போன் பண்ணி வா வான்னு இப்ப மேடையில அடிக்கிற அடங்கப்படே. டேய்
ஏ தம்பி பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா. ஏ ஏ
ஏய் இந்த பூசாரி சரியில்லையா? அந்த ஆள் மட்டும் நல்லா கட்டி பிடிக்க விடுறேன், என்ன பிடிக்க விட மாட்டேங்கிறாயா?
ஏ கார்த்திகராஜா, எதை புடிச்சு அமுக்குறா பாரு.
ஏய் நான்டா இளநியை பிடிக்கிற லூசு முண்டா பையல. உட்கார ஓலி. சாமி வரவா? இது காட பிச்சம்பட்டி. என்ன நோட்டீஸ் பண்ணி என்கிட்ட கேட்கிறேன்.
அது தெரியாம அது வேணா எக்கோ வைங்கிறேன். Hello hello hello.